Whisky trail actually கம்ப்ளீட்டாக விஸ்கி வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். இவ்வளோ அழகழகாக வச்சுருக்காங்க பாருங்க விஸ்கியை. இவ்வளோ அழகழகாக ரீல்ஸ்லாம் வந்து ரொம்ப அழகழகாக க்யூட்டாக இருக்கும். வா பார்த்தது கிடையாது, ஆனால் பார்க்கலாம் கலர் வந்தோம்னு நினச்சேன். பார்த்தா இது வந்து என்ன டுவெண்ட்டி பவுண்ட்ஸ், இது தேர்ட்டி ஃபைவ் பவுண்ட்ஸில் இருக்குது தான் வச்சுருக்காங்க. ஸோ இதை வந்து நேம் வச்சு தான் நான் பார்க்க இங்கே தான் போக போகிறோம். போக போகிறதுக்கு முன்னாடி ரொம்ப அழகாக வந்து நிறைய செஞ்சு whisky trail. Actually இது உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக விஸ்கி தான் இருக்கும். குட்டி குட்டி பாக்ஸ், ஏய் க்யூட்டாக இருக்குல்ல. சரி, ஸோ நம்ம வந்து கம்ப்ளீட்டாக விஸ்கியை வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். இது பார்த்தீங்களா, நம்ம அந்த இது நம்ம லேபில் வந்து இந்த பிப்பெட் பியூரிட்டி யூஸ் பண்ணி ரிசர்ச் பண்ணுவோம்ல, அந்த மாதிரி. எங்கே பாருங்க, ஸ்காட்லாண்ட் போட்டே வருது, எழுதியிருக்கு. நல்லா இருக்குங்க பார்த்தீங்களா, டிராகன் டீர். இது வந்து இந்த இவங்களோட க்யூட்டான ஒரு புல், ஃபுல்லாக குட்டியாக வந்து ஃபுல்லாக முடி மறைச்சிட்டு இருக்கும். எவ்வளோ அழகழகாக வச்சுருக்காங்க பாருங்க விஸ்கியை, இவ்வளோ அழகழகாக வச்சுருக்காங்க பாட்டிலில். நம்ம வீட்டில் வந்து இந்த சுவீனியர் மாதிரி வாங்கிட்டு போகலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா உள்ள சாக்லேட் ஃபட்ஜ் அந்த மாதிரி இருக்கும். ஸோ இதுலேயே வந்து விஸ்கி வந்து ஆட் பண்ணி தான் அதை வந்து ரெடி பண்ணியிருப்பாங்க. ஸோ இங்கே பாருங்க, ஃபுல்லாக விஸ்கி பீர் பீருக்குள்ளே விஸ்கி ஃபில் பண்ணியிருக்காங்க பாருங்க. இதான் ஓப்பனர். இவங்க வந்து குடிக்கிறதும் இல்லை, அதை எப்படி ரசனையாக அழகாக குடிக்கலாம் அப்படிங்கிறதான் வச்சுருக்காங்க. இதெல்லாம் வந்து நிறைய டைப் ஆஃப் விஸ்கி அதோட பாட்டில்ஸ்லாம் வந்து ரொம்ப அழகழகாக க்யூட்டாக இருக்குது. இந்த ஓல்ட் மூவிஸ்லலாம் பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்கள்ல, இந்த சிங்கிள் மால்ட் விஸ்கி அப்படின்ட்டு, அதெல்லாம் வந்து இதுதான் போல இருக்குது. இப்போ அதெல்லாம் நேர்லயே பார்க்குறேன். பார்த்தீங்களா, பிங்கா டேப் திறந்தோம்னா உள்ளே இருந்து வரும். உள்ளே ஒரு ஸ்டாச்சு இருக்குது. இங்கே பாருங்க, இந்த பிளாக் பைப்பர். ஏய், இது வந்து மான்ஸ்டர். இது வந்து இது வந்து நம்ம வந்து லாஸ்ட் என்னோட ஸ்காட்லாண்ட் வீடியோ பார்த்தா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. இதை தான் வந்து மான்ஸ்டர்ஸ் நம்மளை ஏமாத்துனாங்க. இந்த மான்ஸ்டர் தான் இந்த மான்ஸ்டர். இதை பார்க்க ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா smallest whisky in the world. இவ்வளோ இருக்கு பாருங்க, கீ செயின் மாதிரி. ஓ,
பைத்தியமா இவன்? ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டான் ஐயா.
ஏ எங்க பாருங்க, இது என்னன்னு பார்க்கலாம். ஓ, இது ஏதோ ஸ்டிக்கர் இல்லை. கிறிஸ்டல் ஹெட் ஓட்கா. இது ஓட்கா தெரியுதா உங்களுக்கு? Vodka fifty M L. இந்த மாதிரியானதெல்லாம் வந்து இங்கே தான் நம்மளால பார்க்க முடியுது பாருங்க. நிறைய டிஃப்ரெண்ட் கிரே கூஸ் ஓட்கா. இது ஃபுல்லாக ஓட்கா செஷன் போல இருக்கு. France, இவன் வந்து பிரான்ஸ்காரன், இவன் போலாண்ட். வேற யார் இருக்கா? வேற எந்த கண்ட்ரி இருக்கு? ப்ராடக்ட் ஆஃப் France தான் இவங்கெல்லாம். France எல்லா கலெக்ஷன்ஸ் மியூசியம் மாதிரி ஃபுல்லாக கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. So entering into wine, ஃபுல்லாக ஒயின் செஷன் ஃபுல்லாக வச்சுருக்காங்க. விஜயன் இதில் பாதி பாதியில் இதில் எதுவுமே நான் வந்து பார்த்தது கிடையாது. ஆனால் பார்க்க தான் கலர் கலராக பாட்டில்ஸ் அழகாக இருக்கும். பிங்க் கலர் க்யூட்டாக இருக்குது. இது வந்து பாட்டில் கலராக வேற வேற. ஏ வா, இங்கே பாருங்க, ரோஸ் கோல்டு சூப்பராக இருக்குது கலர்ஃபுல்லாக. இங்கே அந்த கேக் ஃபட்ஜ் அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா விஸ்கி பெய்லிஸ் இதெல்லாம் போட்டு வந்து இங்கே அந்த இந்த ஸ்வீட் மாதிரி ரெடி பண்ணி வைக்கிறாங்க. ஓ my God. A actually தூரமாக இருந்து பார்க்கும்போது இதை நான் வந்து ஐவரின்னு நினச்சேன், அதாவது யானையோட தந்தம்னு நினச்சேன். பார்த்தா இது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆபிஹார்ன், இந்த மாட்டோடைய கொம்புங்க. அண்ட் இது வந்து கேம் ஆஃப் த்ரோன்ஸில் வந்து வரும்னு போட்டிருக்காங்க. அன்ஃபார்ச்சுனேட்லி இருங்க இருங்க நான் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ இந்த சீனில் வந்து இவங்க குடிச்சிட்டு இருக்காங்க, இந்த மக் மாதிரி வச்சுருக்காங்க இல்லைங்களா, அதை தான் இது. இது என்ன எபிசோட் சீசனில் வருதுன்னு நீங்கள் எனக்கு சொல்லுங்கள். அண்ட் இது ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா செவன்ட்டி பவுண்ட்ஸ் அப்படின்னு போட்டிருக்கு. இதை தான் வந்து அவங்க வச்சுருக்கிறது. இது ஒரிஜினல், ஒரிஜினல் இது சும்மா ஃபேக் கிடையாது, ஒரிஜினல். ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கு, நம்ம வீட்டுக்கு வாங்கிட்டு போகலாம் ஆக்சுவலாக. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதுலேயே வேறு வேறு ஷேப், அதுதான் ஆக்சுவலி ஒரிஜினல் ஷேப். இதெல்லாம் அதுலேயே வந்து வேறு வேறு ஷேப் மாதிரி பண்ணியிருக்காங்க. பாருங்க, நிறைய பேர் இதை வேடிக்கை பார்க்கறதுக்கே உள்ளே வந்திருக்காங்க. குட்டியாகவும் இருக்குது. வாங்கிட்டு போனோம்னா நீங்கள் இந்த மாதிரி சின்னது கூட வாங்கிட்டு போகலாம். தேர்ட்டி ஃபைவ் பவுண்ட்ஸ், அது வந்து செவன்ட்டி பவுண்ட்ஸு, இது தேர்ட்டி ஃபைவ் பவுண்ட்ஸில் இருக்குது. ஓகே, ஒரு நிமிஷம். சி இதில் எழுதியிருக்காங்க மேனுஃபேக்சரர்ஸ் ட்ரெடிஷ்னல் எல்லாமே போட்டிருக்காங்க பாருங்க, என்ன டீட்டெயில்ஸ் அப்படின்றத பாருங்க. அவங்க இப்போ வாங்கணும்னா அதுக்கு மாதிரி நீங்கள் படிச்சுட்டு வந்து வாங்கலாம்.
கிம்ச்சி லோரன். ஸோ இந்த இந்த கம்பார்ட்மெண்ட் ஃபுல்லாகவே வந்து ஸ்காட்ச் தான் வச்சுருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றுக்கும் நேம் கொடுத்துருக்காங்க. எனக்கு பெருசாக ஐடியா இல்லை இதெல்லாம் என்னன்ட்டு, பட் நேம் வச்சு தான் நான் பார்க்குறேன். இது சிங்கிள் மால்ட்னு போட்டிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பைசைட் சிங்கிள் மால்ட் இருக்குது. அண்ட் இங்கே வந்து லோலேண்ட் சிங்கிள் மால்ட் இருக்குது. சிங்கிள் மால்ட்டில் வந்து நிறைய நேம்ஸ் வந்து வச்சுருக்காங்க. அண்ட் இந்த சைடில் இருக்கிறது ஃபுல்லாகவே வந்து சிங்கிள் மால்ட் தான். இது வந்து ஓகே, இதுவும் சிங்கிள் மால்ட், பட் வந்து ஐஸ்லி சிங்கிள் மால்ட் அப்படின்னு போட்டிருக்கு. வெறும் ஸ்காட்சோட அந்த சிங்கிள் மால்ட் மட்டும் இல்லாமல் எவ்வளோ இயர் ஓல்டுன்னு இருக்குது. Ten years, twelve years old, வந்து ஃபோர்டீன் இயர்ஸ் ஓல்டு, இதுவும் டுவெல் இயர்ஸ், இங்கே டென் இயர்ஸ் ஓல்டு. ஸோ எவ்வளோக்கு எவ்வளோ இது வந்து பழசோ அவ்வளோக்கு அவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா அதோடைய டேஸ்ட்டுமே வந்து சேஞ்ச் ஆகியிருக்கும். இது எல்லாமே வந்து டென் இயர்ஸ், இது வந்து டுவெல் இயர்ஸ். ஸோ ஒவ்வொன்றுலையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜூம் பண்ணி காட்டுறேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நேமோட பார்த்து உங்களுக்கு வந்து அதோட இயர்ஸும் போட்டிருக்காங்க, எவ்வளோ இயர் அப்படிங்கிறதும். நம்ம இங்கேருந்து போகும்போது ஏதாவது ஒரு கண்டிப்பாக வாங்கிடுவோம். இந்த மாதிரி கிடையாது, இந்த மாதிரி நம்ம ஏதாவது ஒன்று கண்டிப்பாக வாங்கிட்டு போகணும். ரொம்ப அழகாக இருக்குது. ஓகே பாருங்களேன், இதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா அது குடிக்கணும்னுலாம் தோணுமோ தோணாதோ, பட் கண்டிப்பாக வாங்கி கொண்டு போய் வீட்டில் அழகாக வச்சுக்கணும்னு மட்டும் தோணும். அது க்யூட் க்யூட்டாக இருக்குது பாருங்களேன். நம்ம சீரம் ஃபேஸ்க்கு சீரம் போடுவோம்ல அந்த மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. இங்கே எல்லாமே எவ்வளோ அழகாக நேமோடு வச்சுருக்காங்க பாருங்களேன். ஸோ நம்ம இங்கேருந்து ஏதாவது வாங்கிட்டு போகலாம் க்யூட்டாக. ஓ edinburgh Castle. Okay, நம்ம இங்கே தான் போக போகிறோம். நம்ம போக போகிறதுக்கு முன்னாடி அதில் குட்டி வெர்ஷனை வாங்கிடலாம். க்யூட்டாக இருக்குல்ல, வீட்டில் போய் வைக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இங்கே வந்தோம்னு வச்சுக்கோங்களேன், ஏதாவது ஒரு ஞாபகத்துக்காக வாங்கணும். ரொம்ப அழகாக இருக்குது, எனக்கு பிடிச்சிருக்கு. பை this எவ்வளோன்னு கேட்போம். Yeah, hi, so I want this one. So uh, these are available for trials as well? For the taste? Is this available for the taste? Taste? Yeah. No, okay. ஆ, கடைக்கு பேர் ட்ரையல்ஸ்னு வச்சுருக்காங்க, பட் டேஸ்ட்டு கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. ஓகே, புதுசு கொடுத்துட்டாங்க. அது டிஸ்பிளேக்குன்னு நினைக்கிறேன். இது புதுசு கொடுத்துட்டாங்க. Okay, so so this is thirty pounds, right? Thirty pounds. பேக்லாம் இல்லை, இதுக்கே தேர்ட்டி பவுண்ட்ஸும்.
என்ன ஒரு பிஸ்னஸ் ஸ்ட்ராட்டஜினா, thank you, twenty nine point nine nine பவுண்ட்ஸாம். இதை பார்த்து ஈஸியாக ஏமாந்து வாங்கிடுவோம்ல, தேர்ட்டி பவுண்ட்ஸ்ன்ற ஃபீல் வராது. அதுக்காக பேக்கே வந்து பார்த்தீங்கன்னா எயிட் பவுண்ட்ஸ்க்கு விற்கிறாங்க. ஸோ நம்ம வாங்கியாச்சு, வந்த வேலையை முடிந்து விட்டது. ஏதாவது ஒரு பொருள் வாங்கணும்னு நினச்சோம், இதை வாங்கிட்டோம். ஸோ வாங்கியாச்சு, கிளம்ப போகிறோம். கேஸ்லுக்கான டைம். இது விஸ்கி ட்ரையில் தான் நம்ம இதை வாங்கியிருக்கோம். ஆக்சுவலி ரொம்ப அழகாக உள்ள இருக்குது. ட்ரிங்க் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக நான் உங்களை வாங்க சொல்லலை, பட் உள்ள நிறைய க்யூட் க்யூட்டாக வந்து அந்த பாட்டில்ஸே அழகாக இருக்குது. அந்த ஆபிரியோஹோனில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக வந்து நிறைய செஞ்சு வச்சுருக்காங்க. ஸோ உங்களுக்கு ஏதாவது வாங்கணும்னா க்யூட்டாக அந்த மாதிரி வாங்கி கொண்டு போகலாம். அண்ட் இதோட இந்த வீடியோ முடியுது. நெக்ஸ்ட் நம்ம கேஸ்டில் வீடியோவுக்கு போக போகிறோம். வாங்க, உங்களுக்கு கேஸ்டிலுக்கு கூட்டு போகிறேன்.